கடலின் ஆழத்துக்கே அளவு இல்லாமல் இருக்கு, சரிங்களா? அதுக்கெல்லாம் எண்டு இருக்கும். அதை விட மேலானது தேவனுடைய அன்பின் ஆழம். தேவன் நம்ம மேலே எவ்வளோ அன்பா இருக்கிறாருங்கிறது அவ்வளோ ஈஸியெல்லாம் கணிச்சிட முடியாது. அதுதான் சொல்லுது, ஆ இயேசுவின் மகா அன்பிதே அதினாலம் அறியலாகுமோ, இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே. அந்த அன்புக்கு இணை எதுவுமே கிடையாது. அந்த அன்பை பெருசாக பார்க்க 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 வாழ்க்கையில் ஆமேன், ஆமாம், மற்ற அன்புலாம் சிறுசாக தான் தெரியும். இயேசுவின் அன்பை பெருசாக ஒரு மனுஷன் பார்க்க ஆரம்பிச்சிட்டான்னா ஆமேன், ஆமாம், அவன் வாழ்க்கை அழகாக மாறிடும். ஆமேன், ஹல்லேலூயா, thank you daddy. இயேசுடைய அன்பு தான் பெருசு, மேலானது அப்படின்னு உணர ஆரம்பிச்சிட்டோம்னா வாழ்க்கையில் கவலையே பட வேண்டிய அவசியம் இல்லை, கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நல்ல வாழ்க்கை வாழலாம்.